இந்த பாரும்மா, கோதுமை வச்சு ஒரு போண்டா ஒன்று செஞ்சுருக்கோம்மா. அதை பாருங்கள், உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செஞ்சுருக்கேன். நான் அதை வீடியோவில் செஞ்சு காட்டுறேன், வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதை பாருங்கள், சட்னி தொட்டு வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறோம்.
சூப்பராக இருக்குமாம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணி காட்டுறேன்.
செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
கோதுமை மாவு வச்சு ஒரு போண்டா ஒன்று சிம்பிளாக பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே கொடுக்குற மாதிரி ஒரு டிஷ் இது. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கோதுமை ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு மூணு கரண்டி இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, பெருங்காயம், வெங்காயம், கேரட்டு. உங்களுக்கு என்ன காய் வேணாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட கேரட் இருந்து நான் கேரட் போட்டிருக்கேன். பீன்ஸ் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, க கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் ஜீரணத்துக்காக போட்டிருக்கேன்.
இது பாருங்க, இந்த அரிசி வாங்க நம்ம
கோதுமை மாவு போட்டுக்கிறேன். எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இந்த இட்லி மாவு வந்து இட்லி மாவு மாதிரி தோசை மாவு, இட்லி மாவு எதனா இருந்தால் ஊற்றிக்கோங்க.
அது என்ன?
புளிச்ச மாவு தான் இது. ரொம்ப புளிப்பு இல்லை. நம்ம சாதாரண நம்ம இட்லிக்கு வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு தான் போட்டிருக்கேன். மாவு போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், கேரட்டெல்லாம் நமக்கு எவ்வளோ அளவு போட்டுக்கலாமா. கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம்,
கையில் எடுத்து கையில்
கருவேப்பிலை, மல்லி. வெங்காயம் நிறைய இருக்குமா, நான் கொஞ்சம் நிறுத்திடுறேன். ரெண்டு வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வேணும்னா கூட நம்ம போட்டுக்கலாம் அப்புறமா. இந்த பாருங்கள், அதுக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் இதை பாருமா, சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். பார்த்துன்னு வேணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள்,
சொல்லுங்க.
இதெல்லாம் போட்டு பெசரிட்டு இல்லை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம்.
அதை எண்ணெய் காஞ்சிட்டுருக்கு.
அதில்
காசு எண்ணெய் தான் ஊற்றணுமா?
ஆமாம், காசுன எண்ணெய் தான், சூடான எண்ணெய் தான் ஊற்றணும்.
சூடான எண்ணெய் தான் ஊற்றணும்.
முதல்ல பெசரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்கம்மா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி. கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணி இழுக்கும், பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் சோட்டை மாவு போடல, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க அப்படியே. இப்போ கரெக்டாக இருக்குமா நான் போட்டது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுறேன்.
அது கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இப்படி அள்ளி இப்படி போடுற மாதிரி இருக்கணும். தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் உள்ளே வேகாது. இப்படி அள்ளி இப்படி போடுற மாதிரி இருக்கணும். அது பாருங்க, இதுதான்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரிமா நல்லா க அளந்துட்டு கலந்துட்டேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி ஊறட்டும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இது டக்குன்னு செஞ்சிடலாமா. ஒரு பத்து நிமிஷம் ஐ அரிஞ்சு வச்சுட்டு இருந்தோம்னா கிடுக்கிட்டுன்னு பசங்க வரத்துக்குள்ள நாலு நாள் போட்டு கொடுத்துடலாம். நல்லா அதை பாருங்கள், மூடி அப்புறமா கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுல்ல.
கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு உங்களுக்கு வேண்டிய அளவு சைஸ் போட்டுக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக புகை காய்ச்சலாகவும் காய்ச்ச விட்டுறாதீங்கம்மா. நான் சின்ன சின்னதாக தான் போடுறேம்மா போண்டா. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் போட்ட அளவு ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாமா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. உடனே கரண்டி போடாதீங்கம்மா, கொஞ்சம் நேரம் பொறுத்து போடலாம். ஒட்டின்னு இருக்க வந்துடும். வெந்தவொடனே கொஞ்சம் வந்துடும், எடுத்துட்டு விட்டுடலாம். கோதுமை மாவுன்றதுனால நல்லதாம்மா, உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே நீங்கள் பகடாவும் போடலாம், கரம் பகடாவும் போடலாம். அது ஒரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன். கோதுமை மாவில் பகடா பண்ணி காட்டுறேன் நாளைக்கு. வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு பகடா மாதிரியும் போடலாம், சூப்பராக இருக்கும். இந்த பார்த்தீங்களா தனித்தனியாக வந்துச்சு பார்த்தீங்களா? போட சொல்ல ஒன்றா இருந்ததில்ல, தனித்தனியாக வந்துச்சு பாருங்கள். பன்னீர் இருந்தால் கூட போட்டுக்கலாமா, திருவிட்டு பன்னீர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் அதில். அப்புறமா இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும், எடுத்துடலாம். நல்லா செவுக்கு எடுக்கலாம்.
மேலே வெந்துடுச்சு.
சரி, நான் எடுத்துடுறேன் பாருங்க. கடலை மாவு இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. கோதுமை மாவு தான் போட்டு பண்ணியிருக்கோம். எண்ணெயும் இழுக்காதும்மா இது, எண்ணெயும் இழுக்காது, அப்படியே இருக்கும். ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்கும். அது நம்ம கோதுமை மாவுன்றதுனால எண்ணெய் இழுக்காது. இந்த பாருமா போண்டா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கம்மா, செஞ்சு.
மினி போண்டா ரெடி ஆயிடுச்சு. கோதுமை போண்டா எண்ணெயும் இழுக்காது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு தான் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.